Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். நாளைக்கு வந்து பார்த்தாங்கன்னா இபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்காரு. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற ஒரு டேக் லைனோட நாளை வந்து தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க இருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்தை அவர் முன்கூட்டியே தொடங்குறதுனால ஆளும் கட்சியெல்லாம் அதிர்ந்து போயிருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இபிஎஸ்ஸின் இந்த சுற்றுப்பயணம் வந்து பார்த்தோம்னா தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரங்களில் வந்து சொல்லப்படுது. தேர்தல் நெருக்கத்தில் வந்து பார்த்தோம்னா முதல் அரசியல் தலைவராக இவர் தான், அதாவது இபிஎஸ் அவர்கள் தான் முதல் அரசியல் தலைவராக தமிழகத்தில் சுற்றுப்பயணம் தொடங்க இருக்காரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். நாளைக்கு ஆளும் கட்சியை மிரளும் அளவுக்கு கூட்டத்தை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு தொண்டர்கள் கூட மிஸ் ஆகக்கூடாது, எல்லா தொண்டர்களும் சுற்றுப்பயணம் அப்போ எல்லா தொண்டர்களும் வந்து ஒன்று கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு உத்தரவிட்டிருக்காரு. அதை தவிர்த்து இபிஎஸ் சுற்றுப்பயணத்தில் பிஜேபியினரும் அனைவரும் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம் நயினார் நாகேந்திரன் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுப்பயணத்தப்போ நயினார் நாகேந்திரன் எல் முருகனும் வந்து கலந்து கொள்ள போறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு. திமுகவின் திறனற்ற ஆட்சியை நம்ம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டோம் மக்களை சந்திக்க இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டோம் சொல்றாங்க. பிரம்மாண்ட ரோட் ஷோவும் வந்து நடக்க போகுது. நாளைக்கு முதல் முறையா வந்து சுற்றுப்பயணம் தொடங்குறதுனால பிரம்மாண்ட ரோட் ஷோவும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அதிமுக சார்பா. வியாபாரிகள், விவசாயிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்களை சந்தித்து அவங்களுடைய குறைகளும் சொல்ல இருக்காங்க. அவருடைய குறைகளையும் வந்து மனுக்களாகவும் வாங்கி ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுடைய குறைகளும் வந்து தீர்த்து வைக்கப்படும் வந்து சொல்றாங்க. இந்த சுற்றுப்பயணம், அதாவது இபிஎஸ்ஸின் சுற்றுப்பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற சுற்றுப்பயணத்தை எதிர்கட்சிகளே மிரளும் அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் அதிமுக வட்டாரங்கள் வந்து சொல்றாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 வாக்குறுதிகளுக்கு மேலே திமுக வந்து கொடுத்துருக்கு. இந்த 500 வாக்குறுதிகளில் பெரிதும் வந்து எதுவுமே செய்யலை, ஒரு சில விஷயங்கள் மட்டுமே செஞ்சிருக்காங்க. ஆனால் 400 சில்லற வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான தகவலும் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அதனால இந்த குற்றச்சாட்டுகளும், அதாவது எந்த விஷயங்களும் செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் திமுக மக்களிடம் கொடுத்த பெரும்பாலான வாக்குறுதிகளை இன்னும் வந்து அதிகமாக வந்து நிறைவேற்றலை. முக்கியமான விஷயங்கள் பார்த்தோன்னா மாணவர்களை ஏமாற்றிய விஷயங்கள், நீட் தேர்வு அப்படின்ற ஒரு வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, கல்வி கடன் ரத்து அதை நிறைவேற்றாதது, கேஸ் மானியம் அதை நிறைவேற்றாதது, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப், அதாவது டேப் கொடுக்குறேன்னாங்க, அதுக்கப்புறம் லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதையும் வந்து நிறைவேற்றாதது, அனைத்து மகளிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாதி மகளிருக்கு தான் வந்து கொடுத்தாங்க, அதையும் நிறைவேற்றாதது. இது மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியில் வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து வைக்க போறாரு. முதல் சுற்றுப்பயணமாக வந்து பார்த்தோம்னா எந்தெந்த மாவட்டத்திலிருந்து தொடங்குறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 14 சட்டமன்ற தொகுதிக்கு சுற்றுப்பயணம் வந்து வராரு. அதில் வந்து முதல் சுற்றுப்பயணம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா 7ஆம் தேதி மேட்டுப்பாளையம் கவுண்டம்பாளையம் அந்த தொகுதிக்கு வந்து வராரு. 8ஆம் தேதி வந்து பார்த்தாங்கன்னா கோயம்புத்தூர் வடக்கு, கோயம்புத்தூர் தெற்கு இந்த மாவட்டத்திற்கு வந்து வராரு. அதுக்கப்புறம் 9ஆம் தேதி சுற்றுப்பயணம் வந்து இல்லை.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி மறுபடியும் சுற்றுப்பயணம் தொடங்கி விழுப்புரம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் இந்த 3 தொகுதியிலும் வந்து 10ஆம் தேதி அன்னைக்கு வந்து வராரு. அதுக்கப்புறம் 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நன்னிலம், மயிலம், செஞ்சி இந்த 3 சட்டமன்ற தொகுதிக்கு வராரு. 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கடலூர், பண்ருட்டி, நெய்வேலி இந்த 3 சட்டமன்ற தொகுதிக்கு வராரு. 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பட்டி, விருதாச்சலம், திட்டக்குடி இந்த 3 சட்டமன்ற தொகுதிக்கு வராரு. அப்படியே 17ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா சீர்காழி, பூம்புகார், மயிலாடுதுறை இந்த சட்டமன்ற தொகுதிக்கு வந்து சுற்றுப்பயணம் இபிஎஸ் அவர்கள் வந்து வராரு. 18ஆம் தேதி வந்து பார்த்தோங்க அப்படின்னா நன்னிலம், திருவாரூர், கீழ்வேலூர் இந்த 3 தொகுதிக்கு வந்து வராரு. 19ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி இந்த 3 தொகுதிக்கு வராரு. 21ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா மன்னார்குடி, திருவிடை மருதூர், கும்பகோணம் இந்த 3 தொகுதிக்கு வராரு. 22ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா தஞ்சாவூர், பாபநாசம், திருவையாறு இந்த 3 தொகுதிக்கு வந்து வராரு. 23ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா ஒரத்தநாடு, பேராவூரணி, பட்டுக்கோட்டை இந்த 3 தொகுதிக்கு வராரு. இந்த 14 நாள் சுற்றுப்பயணத்துல கிட்டத்தட்ட 37 சட்டமன்ற தொகுதிக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற சுற்றுப்பயணத்துக்கு வந்து வராரு. இனியும் இந்த திமுக ஆட்சியை நம்ம விடக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு சரியான வந்து பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டிருக்கு, பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் வந்து எல்லாமே வந்து மக்களிடம் வந்து எடுத்து சொல்ல போறாரு இபிஎஸ் அவர்கள். இந்த எழுச்சி பயணம், அதாவது edappadi palanisamy அவர்களின் இந்த எழுச்சி பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற எழுச்சி பயணத்தை திமுகவுக்கு ஒரு மரணடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதிமுக வட்டாரத்தில் பேசிட்டு இருக்கு. மக்களாகிய edappadi palanisamy அவர்களின் இந்த சுற்றுப்பயணத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மக்கள் உங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தால் அவரிடம் நேராகவே அந்தந்த தொகுதிக்கு வரும்பொழுது மனுக்களை கொடுத்து உங்களுடைய குறைகளை சொல்லலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.